வணக்கம். வரலாற்றுதுளிகள் 15th October வரலாற்றில் இதே நாளில் நடந்த நிகழ்வுகள் பற்றி என்னுடைய கருத்துக்கள். 1542 முகலாய மன்னன் அக்பர் பிறந்த தினம். 1526 அப்போது வந்து சாமர்கண்ட் பகுதியை சேர்ந்த பாபர் இந்தியா மீது படையெடுத்து வந்து இப்ராஹிம் லோடியை வெற்றி பெற்று இங்கே வந்து முகலாய வம்சத்தை நிறுவுகிறார். அவர் 5 வருஷத்தில் இறந்த பிறகு ஹுமாயூன் வந்து ஆட்சிக்கு வருகிறார். ஹுமாயூனுடைய தளபதி ஷெர்ஷா என்பவர் ஹுமாயூனை வந்து விரட்டிவிட்டு அவர் ஆட்சியை பிடித்துக் கொள்கிறார். ஹுமாயூன் இவர்கிட்ட தப்பித்து பாகிஸ்தான் வழியாக ஈரானுக்கு போகிறார். போகிற வழியில் சிந்து மாவட்டத்தில் அமர்கோட் என்ற பகுதியில் அக்பர் என்ற மகன் பிறக்கிறார். அக்பர் 13 வயசில் வந்து ராஜா ஆகிறார். இந்து முஸ்லீம் எல்லாத்தையும் சமமாக பாவித்து அரவணைத்து செல்கிறார். இந்தியா முழுவதும் ஒரே ஆட்சியின் கீழ் சேர சோழ பாண்டியர்கள் தமிழகத்தை தவிர்த்து இந்தியா முழுவதும் ஒரு ஆட்சியின் கீழே வந்த பெருமை வந்து அக்பரை சாரும் என்று சொல்லலாம். அடுத்தபடியாக 1815 அந்த வகையில் பார்க்கும்போது நெப்போலியன் போனபார்ட், பிரான்ஸ் மன்னன், பல வெற்றிகளை பெற்ற அவர் சில தோல்வியில் கடைசியில் தோல்வி அடைந்து நாட்டை விட்டு வெளியில் போய் செயின்ட் ஹெலினா என்ற ஒரு தீவில் போய் அடைக்கலம் அடைந்து அங்கேயே காலத்தை கழிக்கிறார், கடைசி காலத்தை. அந்த தினம் 15th October. 1931 Abdul Kalam, மக்கள் தலைவர் என்று மக்கள் ஜனாதிபதி என்று சொல்லக்கூடிய அப்துல் கலாம் பிறந்த தினம். DRDO, ISRO போன்றவற்றில் பணியாற்றியவர். முக்கியமாக அந்த ஏவுகணைகள், அதுலேயும் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிளில் இவருடைய கான்ட்ரிபியூஷன் is enormous. Pokhran ரெண்டாவது அணுகுண்டுக்கும் இவர் பங்களித்திருக்கிறார். 7th பிரசிடெண்ட்டாக இருந்தார். மாணவர்களிடம் நல்ல நன்மதிப்பை பெற்றவர். ஆகவே இன்று அவர் வந்து வேர்ல்டு ஸ்டூடெண்ட்ஸ் டே என்று அவருடைய பிறந்தநாள் வந்து அனுஷ்டிக்கப்படுகிறது. 1932 first time Tata commercial airlines start பண்ணுறாங்க. கராச்சியிலிருந்து பாம்பேக்கு JRD Tata அவரே வந்து அந்த பைலட்டாக இருந்து அந்த பிளேனை ஓட்டிகிட்டு வந்த தினம் வந்து இந்த 15th October. அதுக்கப்புறம் 1988 பார்த்தோம்னா உஜாலா பட்டேல் என்ற ஒரு பெருமை இந்த உலகத்தையே கடல் வழி மூலம் சுற்றி வந்த பெருமை அவரை சாரும். 1990 நெல்சன் மண்டேலாவுக்கு இந்தியாவின் பாரத ரத்னா விருது வந்து கொடுக்கப்படுகிறது. 1918 அந்த வாக்கில் வந்து ஷிரடி சாய்பாபா, தலை சிறந்த சன்னியாசி, இந்து முஸ்லீம் ரெண்டுமே உலக அளவில் இன்றைக்கும் தொழப்படக்கூடிய ஒரு சன்னியாசி, அவர் சமாதியான தினம் என்று. இந்த வரலாற்று நிகழ்வுகளுடன் உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.